நீங்கள் கேட்கவிருப்பது Pozhudhu. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் தரண்யா. அவளுக்கு போர் அடித்தது. கணவன் பேச்சை கேட்டிருந்தால் இந்த தொல்லை இல்லை. முதல் நாள் அவன் இன்ஸ்பெக்ஷனுக்காக நாளை போக வேண்டும் என்றபோது அவள் நானும் வருகிறேனே என்றாள். You will be bored. நான் உன்னோட இருக்க முடியாது. உன்னை டிபியில் விட்டுட்டு போனா 4 பாலங்கள் இன்ஸ்பெக்ஷன் முடிந்து திரும்ப நாழியாகும். I don't mind. இங்க மட்டும் என்ன வாழ்கிறது? I like to come. அவள் பட்டினத்தில் பிறந்து படித்து வாழ்ந்தவள். அவளுக்கும் அவனுக்கும் திருமணமாகி 4 மாசங்கள் ஆகின்றன. பெரியவர்கள் பார்த்து நிச்சயித்த கல்யாணம். அவன் ஒரு என்ஜினியர். பட்டினத்து PWD பிரிவில் வேலையாக இருந்தவனை ஒரு காரணமும் இல்லாமல், முன்பின் அறிக்கை இல்லாமல் 2 மாசங்களுக்கு முன் இந்த சின்ன டவுனுக்கு ஏஇயாக பதவி உயர்வுடன் மாற்றிவிட்டார்கள். சின்ன டவுனில் எப்படி குடித்தனம் செய்யப் போகிறோம் என்று அவளுக்கு ஒரே மலைப்பு. இப்ப போகலாம், 6 மாசம் கழிச்சு மறுபடி டிரான்ஸ்பருக்கு முயற்சிக்கலாம். ப்ரமோஷன் கிடைச்சிருக்கிறத ஊருக்கு பயந்துண்டு வேண்டாம்னா எப்படி? முதலில் அவன் வந்து வளர்ச்சி பெறாத அந்த ஊரில் கிடைத்த விதத்தில் சுமாரான வீட்டை அமர்த்தினதும் அவள் வந்து சேர்ந்து கொண்டாள். பட்டினத்து வேலை மாதிரி இங்கு இல்லை. சதா இன்ஸ்பெக்ஷன், டூர். இரவு தங்கும் ஜோலி இல்லாவிட்டாலும் பல சமயங்களில் அவன் காலையில் புறப்பட்டு போனால் இருட்டிவிடும் திரும்ப. அவளுக்கு அந்த ஊரை பிடிக்கவில்லை. அந்த ஊர் ஜனங்களை பிடிக்கவில்லை. ஒன்றையுமே பிடிக்கவில்லை. BA English literature படித்தவளுக்கு அந்த ஊர் சரிப்பட்டு வராமல்.
Sample complete. Ready to continue?